எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தோட்டத்தில் செடி எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுருந்தோமா, இப்போ பாருங்கள் ரொம்ப சூப்பராக தளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மல்லிகைப்பூ செடியிலையும் நிறையாவே அரும்பு கட்டியிருக்கு. ஆனாலுமே அப்பப்போ நான் அந்த முனியை வந்துட்டு லைட்டாக கிள்ளி விட்டுறது, அப்போ தான் நிறையா அரும்பு வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தழைஞ்சு வரும்போதே மேலே இருக்கிற அந்த துளிர் இருக்குல்ல முனி, அதை மட்டும் லைட்டாக கிள்ளி விட்டுருவேன் எப்பயுமே. அப்போ தான் நிறைய அரும்பு கட்டும். அப்படி தான் இந்த செடியிலையும் அரும்பு கட்டி வருது பாருங்கள். எல்லா செடிக்குமே குழி எடுத்து கொடுத்துட்டு போனாங்க சூப்பராக. தண்ணி அடித்தோம்னா இப்போ நல்லா குழி வந்து அந்த தண்ணியை இழுத்து வச்சுக்கிறது. கருவேப்பிலை கண்டு வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அது இப்போ தான் எந்திரிச்சு வருது கொஞ்சம் கொஞ்சமாக. இங்கே பாருங்கள், இந்த சீத்தா மரம் மட்டும் காய்க்கவே மாட்டேங்குது, என்ன செய்கிறதுனே தெரியல. நானும் முனியெல்லாம் கட் பண்ணி விட்டு பார்த்துட்டேன், அப்படி இருந்தும் அது வந்து காய் வர மாட்டேங்குது, ஏன்னு தெரில. வாழைத்தார் நிறையாவே கிடக்கு. எப்பயும் போல் வாழை மரம் ரொம்ப ஜில்லுன்னு சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து அங்கே பாருங்க ஒரு பப்பாளி மரம் என் வீட்டு மாடியை தாண்டி ரொம்ப உயரமாக போயிடுச்சு. இன்றைக்கி கூட மாடியில் நின்று தான் கம்பை வச்சு தட்டி ரெண்டு பழம் வந்து பறித்தேன். நம்ம தோட்டத்தில் ரொம்ப பார்க்குறதுக்கே கொழு கொழுன்னு அழகாக இருக்கிறது வாழைக்கன்று தான். இந்த தென்னங்கன்று வந்துட்டு இந்த வாழைக்கண்டோட நிழல் அடித்து அப்படியே ரொம்பவும் சின்னதாகவே இருக்குது. இப்போ தான் இதுக்கும் பக்கத்தில் இருந்த வாழைக்கண்டை எடுத்திருக்கேன். இனிமேல் தான் அது பெருசாக வரும்னு நினைக்கிறேன். இந்த கொய்யா மரம் வந்துட்டு எப்பயும் போல் காய் வந்துட்டு கம்மியாக தான் காய்ச்சது இந்த வருஷமும். ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு பழம் மூணு பழம் பழுக்கும். அதை நாங்களும் அப்புறம் அணிலும் குருவியும் சேர்ந்து சாப்பிட்ருவோம். மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட்ருவோம். அது கொத்தி கீழே போடும், அதை கட் பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் சாப்பிட முடிஞ்சிச்சு. பழமாக பறித்து அவ்வளோவா மரத்தில் இருந்து சாப்பிட முடியல. இப்போ மறுபடியுமே இலையெல்லாம் உதிர்ந்து திரும்ப தலைய ஆரம்பிக்குது. இனி இது எப்போ காய்க்குமோ தெரியல. அப்புறம் மருதாணி நம்ம தோட்டத்தில் சொல்லவே வேணாம், அது கொழு கொழுன்னு ரெண்டு மூணு ரெண்டு செடி இருக்குது. அப்புறம் எப்பயும் போல் நம்மளுடைய இளவரசிகள் இன்றைக்கும் தோட்டத்துக்கு தண்ணி தான் பாய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படியே சரி உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து அப்டேட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். பூச்செடியுமே கட் பண்ணி விட்டுருக்கேன் நிறையா. நிறையானா கம்ப்ளீட்டாக ஒடிக்கலை. பூக்காமல் இருந்த தளிர்கள், அப்புறம் பூத்துட்டு ஓஞ்சு போயிருந்த தளிர்கள், அது எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுருக்கேன். இவங்களும் இப்போ தான் லைட்டாக அந்த தளிர்கள் திரும்ப தலைய ஆரம்பிக்குது. பார்க்கலாம். இப்போ வந்து பூ ரேட்டும் குறைஞ்சிருச்சு. பூ அதிகமாக வந்து பூத்தாலுமே கூட நம்மளுக்கு அவ்வளோவா பயன் இல்லை. அதனால் கொஞ்சம் விலை கூடி வர்ற அந்த டயத்தில் பூ வந்து நிறையா பூத்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கும் லாபம். அதனால் இப்போ கட் பண்ணி விட்டுருக்கேன். பார்க்கலாம் இந்த வருஷம் பலன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாபாய். நெக்ஸ்ட் நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். போயிடுச்சு, அதை நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆனாலுமே அதுக்கு நம்மளை பார்க்கும்போது ஒரு சின்ன பயம் இருக்கும். நம்மளை வந்து பிடிச்சிட்டு போய் அடித்து சாப்பிட்ருவானுங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நம்மளை தவிர மற்ற உயிரினங்கள் எல்லாத்துக்குமே நம்மளை பார்க்கும்போது அந்த பயம் கண்டிப்பாகவே இருக்கும். ஏன்னா நம்ம தானே கொடூரமான உயிரினம், அதனால. சரி, ஓகே, பாய். அடுத்தவங்களை கெடுத்து வாழ்கிறது, அப்புறம் அழுக வச்சு வாழ்கிறது, கஷ்டப்படுத்தி வாழ்கிறது எல்லாமே இந்த மனித ஜென்மங்கள் மட்டும்தான். வேறு எந்த ஒரு உயிரினம் அந்த செயலை செய்யாது. அதனால் அதனால தான் அது நம்மளை பார்த்து பயந்து ஓடுது. இது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அப்படியே பாருங்கள், நம்ம தோட்டத்துக்கும் அந்த சைடு ஒரு மயில் அழகாக வந்து கொத்தி இற சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. என்ன பார்த்தோன்னா அது லை அப்படியே நகண்டு நகண்டு இந்த இடத்த விட்டு போயிட்டு இருக்குது. அப்படியே பாருங்கள், நம்ம தோட்டத்துக்கும் அந்த சைடு ஒரு மயில் அழகாக வந்து கொத்தி இற சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. என்ன பார்த்தோன்னா அது லை அப்படியே நகண்டு நகண்டு இந்த இடத்த விட்டு போயிட்டு.